ராத்திரி பகல்னு பார்க்காம தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் கொலை கொள்ளை சம்பவம் நடக்கிறது வழக்கமா இருக்கு. செயின் பறிப்பு, திருட்டு சம்பவத்தால பொதுமக்கள் பகல்ல நடமாடுறதுக்கே பயப்படுற நிலைமைக்கு தான் இருக்கு. இந்நிலையில villupuram vikravandi நேஷனல் highway ல lorry டிரைவர் முகத்துல மிளகாய் பொடி போட்டு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போன சம்பவம் நடந்திருக்கு. திருப்பத்தூரை சேர்ந்த சப்தகிரி என்பவர் முட்டை லோடு ஏத்துறதுக்காக சென்னை டு ஈரோடு போயிருக்காரு. அதிகாலையில முண்டியம்பாக்கம் அழுக்குப்பாலம் பக்கத்துல லாரியை நிறுத்திட்டு ரெஸ்ட் ரூம் போக இறங்கி இருக்காரு. அப்போ வெள்ளை நிற கார்ல வந்த ரெண்டு பேரு சப்தகிரி முகத்துல மிளகா பொடி தூவி அவர்கிட்ட இருந்த எட்டு லட்சம் ரொக்க பணத்தை திருடிட்டு போயிருக்காங்க. எரிச்சல் தாங்க முடியாம சப்தகிரி அலறி இருக்காரு. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் காரை பிடிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா மர்ம நபர்கள் மின்னல் வேகத்துல எஸ்கேப் ஆயிட்டாங்க. vikravandi போலீசார் விசாரிச்சுட்டு வராங்க. அதிகாலையில மிளகா பொடி தூவி கொள்ளையடிச்ச சம்பவம் டிரைவர்கள் மத்தியில கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.